ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்காக ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நான் சொன்னது போலவே இதில் டிபோர்டில் ஃபுல்லாகவே இண்டிகேட்டர் மற்றது வந்து Rccb வந்து ஃபுல்லாகவே நான் install பண்ண போகிறேன். நீங்கள் அதை பாருங்கள். கண்டிப்பாக ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முழுக்க முழுக்க எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்மந்தமான வீடியோக்கள் தான் நான் போடுவேன். ஃபுல்லாகவே இந்த எலக்ட்ரிக்கலில் இந்த டிபோர்ட் வந்து ஃபுல்லாகவே அசம்பிள் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து ஆர்சிசிபியும் இதில் ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா indicator breaker, அதாவது வந்து எங்களுக்கு வந்து மெயினில் இருந்து இங்கே லோட்டுக்கு கரண்ட் போகிறதுக்கு வந்து அவுட் எடுப்போம் தானே, அந்த அவுட்டால் வந்து இந்த இண்டிகேட்டர் வந்து போடுவோம். அந்த இண்டிகேட்டர் வந்து ஒன்று எரிஞ்சு மற்றது லைன் எதுவும் வேலை செய்ய இல்லாட்டி ஆஃபில் இருந்தால் பிரேக்கர் விழுந்திருந்தால் அந்த இண்டிகேட்டரில் பார்த்தா கன்ஃபார்ம் பண்ணலாம், சரி இங்கே எங்கள்ட பிரேக்கர் தான் விழுந்திருக்குன்னு சொல்லி. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காகவே அந்த இண்டிகேட்டர் நாங்கள் வந்து போடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் முழுக்க முழுக்க எலக்ட்ரிக்கல் சம்மந்தமாக வேலைகள் தான் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். கண் எனக்கு இதில் வேலையை எப்படி பிடிச்சிருக்கா என்ன மாதிரின்ட்டு எனக்கு ஃப்ரெண்ட்ஸு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நானும் ரிப்ளை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நானே எடுத்தா வீண்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வேறு
இருக்கிற போல சூம் பண்ணி
ஓ
சேனலை தான் நீங்கள் புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக இதில் பார்க்குற நீங்கள் உங்களோட லிங்க் அனுப்பிவிடுங்க. நான் பர்சனலாக நான் உங்களுக்கு லைக் பண்ணி subscribe பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ
ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஃபுல்லாகவே லைனெல்லாம் திரும்பி கழட்டி ஃபுல்லாகவே அந்த டஸ்ட்டு எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அது திருப்பி புதுசாகவே எல்லாம் ரெண்டு ஒரு பிரேக் ஒரு
இப்போ எடுக்க தேவையில்லையா? கட் பண்ணாட்டா?
தம்பி போயிட்டு வெளியே போட சொல்லுவாங்க.
Rccb ஒரு பிரேக்கர் இண்டிகேட்டர் பிரேக்கர்லாம் புதுசாக போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த லைட்டை பாருங்கள். இந்த ரிப்பை ஆஃப் பண்ண அந்த லைட்டை எப்படி ஆஃப் ஆகுதுன்னு பாருங்கள், எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வேலையை பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. உங்களோட நேரத்தை செலவழித்து பார்த்ததுக்காக ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். கன்ஃபார்மாக நீங்கள் ஆதரவு தந்து கொண்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. இதை விட சூப்பரான வீடியோக்குள்ளே உங்களுக்காக வீடியோ போடுவேன், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து அந்த நியூட்ரல் எப்படி எடுத்துக்கணும் அதை வழியாக பார்த்து கொள்ளுங்க, மாறி கீறி கொடுத்துடாதீங்க.
ஓகே.
Thank you so much friends, watch பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. பாய் பாய்.